அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஆகஸ்ட் 23, 2025. இன்றைய புது விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு ஜோடி கன்றுக்குட்டிகளை பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக இது பார்த்திங்கன்னா சுத்த பால் மயிலை நிறத்தில் நல்ல திமிழ் அமைப்புள்ள சுமார் 4 மாதங்கள் ஆகக்கூடிய நல்ல பால் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிடேரி கன்று. சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்புக்கேற்ற நல்ல திமிழ் அமைப்புள்ள ஒரு அழகான கன்று இது. ஒரு நாட்டு பசு கன்று பருவத்திலேருந்து வளர்க்க விரும்புகிறவங்களுக்கு இந்த கன்று ஒரு அருமையான தேர்வாக இருக்கும். நல்ல அழகான லட்சணமான கன்று இது. இதனுடைய சுழி விவரங்கள்: நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி, கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி அதுவும் ஒரே ஒரு சுழி, முதுகில் திமிழுக்கு பின்னால் இருப்பது அதுவும் ஸ்தானத்தில் சரியான இடத்தில் ஒரே ஒரு சுழி மட்டுமே. அடுத்ததாக அதிகபட்சமாக 3 அடி மட்டுமே உயரம் வளரக்கூடிய ஒரு குட்டை ரகத்திலிருந்து சுத்த பால் வெள்ளை நிறத்தில் ஒரு சுழி சுத்தமான அழகான ஒரு 4 மாதங்கள் ஆகக்கூடிய காளைக்கன்று இது. நல்ல சுத்த பால் வெள்ளை நிறம், அனைவருக்கும் பிடித்தமான நிறம் இது. இந்த இரண்டு கன்றுகளுமே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு மேய்ச்சலுக்கு தயாராக உள்ளன. பால்குடி மறந்து அதனால் வாங்கி வளர்க்குறவங்க எந்த ஒரு பயம் இல்லாமல் தாராளமாக வாங்கி வளர்க்கலாம். இரண்டுமே மேய்ச்சல் தீவன முறையில் இப்போ ஆரம்பமாக இருக்குது. அடுத்தாக இந்த கன்றுக்குட்டியினுடைய சுழி, காளை கன்றுக்கு நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி. அடுத்ததாக முதுகில் இருக்கிற சுழி அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக சுழி சுத்தமான பால் மயிலை மற்றும் பால் வெள்ளை நிற ஜோடி கன்றுக்குட்டிகள் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த இரண்டும் சேர்த்து ஜோடியாக ரூபாய் 19,500 சொல்கிறோம். நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கொள்பவர்களுக்கு முடிந்த அளவு நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். அதோடு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இயன்றவரை வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நிறைய நாட்டின பசுக்கள், கன்றுகள், பால் மாடுகள், சினை மாடுகள் பதிவில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடித்த ஒன்றை வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.